ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1737வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து மூன்றாம் திருமொழி, திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய முதல் திருமொழி மூன்றாம் திருமொழி, அதனுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். நெஞ்சம் தலைவியே, நீ என்னை உருகி நினைந்து இங்கு இருப்பதனால் பயன் என்ன என்கிறாய். சென்ற பாசுரத்திலே தலைவி நெஞ்சை பார்த்து இங்கேயே இருந்து கொண்டிருக்கிறோமே, இதனால் என்ன பயன், உருகிக்கொண்டே இருக்கிறோமே என்ன பயன், கிளம்பு என்று அவள் நெஞ்சை கையை பிடித்து எழுப்பினாள். அதற்கு நெஞ்சம் சொன்னது, தலைவியே, நீ என்னை உருகி நினைந்து இங்கு இருப்பதனால் பயன் என்ன என்கிறாய். தலைவியாகிய நீ மறந்து இருந்தால் நானும் மறந்து உருகாமல் இருப்பேன். என்ன, நான் மறக்க வேண்டும் என்றாலும் அங்கே போக வேண்டும் வா என்று நெஞ்சினை அழைக்கிறாள் இந்த பாட்டிலே. நான் மறக்க வேண்டும், அவனை மறக்க வேண்டும் என்றால் அங்கேதான் போக வேண்டும் என்று நெஞ்சினை அழைக்கிறாள். திருப்புல்லாணிக்கு செல்லலாம் என்று. முன்பாடலிலே நினைத்த அளவிலேயே உருகச் செய்வதனால் நினைக்க முடியாமை சொல்லப்பட்டது. இந்த பாடலிலே மறக்க முடியாமை சொல்லப்படுகிறது. பாசுரத்தை பார்க்கலாம். ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு. ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு. தாது மல்கு தடம் சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நின்னை பிரியேன் இனி என்று அகன்றான் இடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. ஏது செய்தால் மறக்கேன் மனமே, என்ன செய்தால் அவனை மறக்க முடியும்? என்னால் மறக்க முடியவில்லையே. ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு. அவனை போய் தொழுவோம், எழு. எங்கே போக வேண்டும்? தாது மல்கு தடம் சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நின்னை பிரியேன் என்று, பேதை நின்னை பிரியேன் இனி என்று அகன்றானிடம். என்னை எப்படி சொன், என் பேதையே உன்னை விட்டு இனிமேல் பிரிய மாட்டேன் என்று சொல்லி சென்றான் அல்லவா? தாது மல்கு தடம் சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து, அந்த சோலைகளிலே மகரந்த, அந்த பூக்களிலே மகரந்த தாதுகள் நிறைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த மகரந்த தாதுகள் பறந்து அந்த தடம் சூழ் அந்த பொய்கைகளிலெல்லாம் அந்த நீரின் மேலே படர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தடம் சூழ் பொழில் சோலைகளின் தாழ்வரைகளிலே நிழலிலே என்னை கலந்து தொடர்ந்து பின் பேதையுன்னை பிரியேன் இனி என்று சொன்ன அவன் சொல்லிச் சென்றான் அல்லவா அகன்றான் இடம். அது எது? அந்த இடம் எது? போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. போது என்றால் மலர்கள், மலர்கள் நிறைந்த அந்த மலர்களின் மணம் நாளும் கமழக்கூடிய அந்த சோலைகள் சூழ்ந்த புல்லாணியே. பேதை என்றது அண்மை விழி, அருகிலேயே இருக்கிறாள். அதனாலே அவளை கூப்பிடும்போது பேதை பேதையே என்று வர வேண்டும் அல்லவா? அப்படி விழி உருவு ஏற்காமல் இயல்பாக பேதை என்று வந்தது. ஏது செய்தால் மறக்கேன், ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு தாது மல்கு தடம் சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நின்னை பிரியேன் இனி என்று அகன்றானிடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. நெஞ்சமே, என்ன செய்தால் பெருமானை மறக்க முடியும்? ஒரு வகையாலும் மறக்க முடியவில்லையே. பூந்தாதுகள் நிறைந்த குளங்களால் சூழப்பட்ட சோலைகளின் பக்கங்களிலே என்னை தொடர்ந்து வந்து பேதையே, இனிமேல் உன்னை ஒரு நாளும் நான் பிரிய மாட்டேன் என்று சொல்லி வைத்து பிரிந்து போன பெருமானுடைய இருப்பிடமாகவும் எப்பொழுதும் மலர்கள் மணம் வீசப்பெற்ற சோலைகளால் சூழப்பட்டதுமான திருப்புல்லாணியை சென்று அடைந்து வணங்குவோம் வா என்று சொல்லுகிறாள். உலகில் உள்ள சாமானிய மக்கள் தங்கள் தங்கள் காதலரை கூடி பிரிந்தால் கூடியிருந்தபோது மறக்க மாட்டாதவர்களாயும் பிரிந்தபோது நினைக்க மாட்டாதவர்களாயும் இருப்பார்கள். ஆழ்வார்களின் நிலை அப்படியல்லவே. எத்தனை ஊழிகள் பிரிந்தாலும் இவர்கள் மறக்க மாட்டார்களே. உலகத்தார் நிலைக்கு மாற்றாக அல்லவா இவர்களுடைய நிலை இருப்பது. நாட்டாரைப் போல இவர்களும் பிரிவிலே மறந்திருக்க வல்லவர்களாகில் மனது ஆறியிருக்கலாம். அப்படி இல்லையே, மனது ஆறியிருக்கலாமே. மறக்க வழி தெரியாமல் அல்லவா படாத பாடுகளும் படுகிறார்கள் இந்த ஆழ்வார்கள். மறப்பதற்கு ஏதேனும் வழி உண்டோ என்று பார்க்கிறாள் பரகால நாயகி. ஏது செய்தால் மறக்கேன் மனமே, என்ன செய்தால் அவனை நான் மறக்க முடியும், எப்படி மறப்பேன் அவனை?
மனமே சொல். அது அப்படி மறந்து பிழைக்க மருந்து தருவார் உண்டோ என்று கேட்கிறாள் போலும். மறப்பதற்கு வழி தேடுபவள் புல்லாணியே தொழுதும் எழு என்கிறாளே, இது சற்று ஒத்து வருமா என்றால், எதை பெற வேண்டுமானாலும் அவனை வேண்டியே அவனையே உபாயமாக கொண்டு பெற வேண்டியிருப்பதால் மறக்கும் வழியை பிரார்த்தித்து பெறுவதற்காகவே புல்லாணியை தொழ பார்க்கிறாள். நினைப்பதற்கும் அவன் அருள்தான் வேண்டும், மறப்பதற்கும் அவன் அருள்தான் வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிவோம் என்று சொல்லுவார்கள். அதுபோல ஆக மறப்பதற்கு வழி தேடுபவள் புல்லாணியே தொழ பார்க்கிறாள். ஏற்கனவே சொன்னது போல பேதை என்பது அண்மை விழி, அதனால் விழி உருவை ஏற்காமல் இயல்பாயிற்று. பேதையே உன்னை நான் ஒரு சணமும் இனிமேல் விடமாட்டேன், பிரியமாட்டேன் என்று சொல்வான். அங்கே பேதையே என்று வராமல் பேதை என்று வந்திருக்கிறது என்பதை இலக்கண ஆர்வலர்கள், இலக்கண மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். ஏது செய்தால் மறக்கேன் மனமே, நினைக்க முடியாமை மட்டுமல்லாமல் மறக்கவும் முடியவில்லை என்கிறாள். உலகில் உள்ளவர்கள் தங்கள் அன்பர்களை பிரிந்து பிரிந்து கூடின போது மறக்க முடியாதவர்களாய், பிரிந்தபோது நினைக்க முடியாதவர்களாய் இருப்பார்கள். இங்கு அப்படி இல்லாமல் பிரிந்தபோது மறக்க ஒண்ணாதபடியாய் இருக்கிறது. இப்பொழுது நமக்கு உலகில் உள்ளவர்கள் மனநிலைக்கு மாறுபட்டதாய் நம் மனநிலை இருப்பதால் எம்பெருமானை அடைந்தாலாவது அவனை மறக்க முடியுமா என்று பார்ப்போம். என்னுடன் வந்து பாராய் என்று நெஞ்சினை அழைக்கிறாள். இவள் இயல்பு உலகத்தவர் இயல்புக்கு மாறுபட்டதாய் அமைந்திருக்கிறது. மனமே, பேறு இழவு என்ற இரண்டாலும் வரும் மகிழ்ச்சியையும் துயரத்தையும் உன்னை கொண்டுதானே நான் அனுபவிக்கிறேன். மனமே தொழுதும் எழு. அவனை மறப்பதற்கும் அவனை தொழ வேண்டும் போலும், அவனை எம்பெருமானை மறப்பதற்கும் அவனை தொழ வேண்டும் போலும், எந்த விருப்பம் ஈடேற வேண்டுமானாலும் தொழுகையை தவிர வேறு வழி இல்லை. தாது மல்கு தடம் சூழ் பொழில் தாழ்வர், பூக்கள் உதிர்த்த மகரந்தத்தூள் பரவிய படுக்கையில் அல்லவா அவன் என்னை கலந்து பிரிந்தான். பூக்களின் தாதுகள் மிகவும் பரவியதாய் குளங்களாலே சூழப்பட்ட பொழில் பரப்பிலே சமதரையிலே என்றபடி தாதுமல்கு தடம் சூழ் பொழில் தாழ்வர். தொடர்ந்து ராமஸ்து சீதையா சார்த்தம் விஜஹாரே பகூன் ருதூன் என்று ராமாயணத்திலே பாலகாண்டத்திலே வரக்கூடிய ஒரு ஸ்லோக வார்த்தைகள்.
ராமன் சீதையோடு பல பருவ காலங்கள் விளையாடினான் என்று இதற்கு பொருள். ராமஸ்து சீதையா சார்த்தம் விஜகார பகூன் ருதூன் என்று சொல்லுவது போல இன்ப மேலிட்டால் இவள் போன போன இடமெல்லாம், போன போன இடங்களிலெல்லாம் இவள் கால் சுவட்டை பின்தொடர்ந்து கொண்டு வந்தானாம். இவள் அவனை தன் வசப்படுத்த வேண்டும் என்று இவள் முகத்தை திரும்பி பார்க்காமல் நிற்கவும் விடாமல் கடைசி வரை இவளை தொடர்ந்தான். இவளுக்கு கலவியிலும் ஒரு வகையால் ஒரு பெருமை உண்டாகும்படி செய்யவில்லை. இவளுக்கு கலவியிலும் ஒரு வகையால் ஒரு பெருமை உண்டாகும்படி அவன் செய்யவில்லை. எந்த அளவு கலந்து பிரிந்தால் அந்த நினைவு மேலிட்டால் இவள் தன்னை இழக்க நேரிடுமோ அந்த அளவு கலந்து பிரிந்து இவளை உருகி நையுமாறு துன்பப்படுமாறு செய்துவிட்டான். பின் பேதை நின்னை பிரியேன் இனி என்றகன்றான். தன் பிரிவில் இவள் உருகி நைந்து விடுவாள் என்னும்படியாக கூடி பின் அகன்று விட்டான். பின் பேதை நின்னை பிரியேன் இனி என்று அகன்றான். நின்னை பிரிந்தாலும் பின்னும் கூடி மகிழலாம் என்ற மன உறுதி உடையவரை தான் பிரியலாம். மன உறுதி உடையவரைத்தான் பிரியலாம். உன் மென்மையை நன்கு உணர்ந்தும் உன்னை பிரிவேனோ, பிரிய மாட்டேன் இனி என்று சொல்லிச் சென்றான், அகன்றான். விரைவாக பிரிந்து விட்டால் இடிதாக்கியவர் உடனே உயிர் துறப்பது போல இவள் உயிர் துறந்தாலும் துறக்கலாம் என்று பார்த்து பிரிவு சிறிது சிறிதாக செரிக்கைக்காக பதில் மொழியால் பிரிவை பற்றி பேசினார். இவன் கலவி காலத்தில் பேசின வார்த்தை இது. கலவி நிலையில் பொய் சொல்லிவிட்டான். இவன் பொய்யன் என்று பின்பு தானே அறிந்திருந்து ஆறுதல் அடையலாம் என்று சொன்னான். கலவி நிலையில் மயக்கத்தில் சொன்ன வார்த்தை என்று கொள்ளலாம் என்றால் அவ்வாறு சொல்ல இயலாது. மேல் உண்மையாகவே பிரிந்து பிரிந்து சென்றான் என்று இருப்பதாலே மயக்கத்திலே சொல்லிவிட்டு அப்புறம் அது சும்மா மயக்கத்திலே சொன்னேன் என்று சொல்லி தப்பிக்க முடியாது. ஏனென்றால் மறுபடி பிரிந்து விட்டானே. அதனாலே இவள் தலைவனிடம் நம்மோடு கலவி நிகழ்த்தும் முன்பும் இவள் இயல்பாகவே மகிழ்ச்சியாக உண்டு உடுத்து திரிந்தவள்தானே, இனியும் அப்படியே இருப்பாள் என்று கருதாதே. உன் சுவையை அறிந்த பிறகு இனி நான் உன்னை பிரிந்து ஆற்ற மாட்டேன் காண் என்று சொல்லவில்லையே. அவ்வாறு சொல்லாமல் இவ்வாறு வருந்தி கொண்டு கிடந்து துன்பமடைகிறாள். இவள் அறியா பெண்.
இவன் குறிப்பாக பிரியேன் என்று சொன்னாலும் பிரிதல் என்பது உண்டு என்று கருதாமல் அப்படி கூறுவதுதான் கலவியின் ஒரு கூறுபாடோ, கலவியின் ஒரு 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 பகுதியோ என்று இருப்பவள் இவள். பிரிவு கலவி என்ற இரண்டு சொற்களுக்கும் உள்ள பொருள் வேறுபாட்டை இவள் அறியாதவள், பேதை. பிரிவினை அறியாதவள் கலவியிலே சுவை அறிவாளோ என்றால் இவள் பேதை, வயதால் வந்த இளமை, வயதில் இளையவளை ஒழிய கலவி இன்பத்தில் முற்றியிருப்பவள். இவள் கலவி இன்பத்தில் முதிர்ந்திருப்பவளானால் இவன் இவளை பிரிந்தது ஏன் என்றால் இவள் கலவி இன்பம் செரிப்பதற்காக பிரிந்தானாம். மேம்பட்ட பொருள்களை அவற்றிற்கு குறை வராத வகையில் அமைத்தல்லவா நுகர வேண்டும். பிரியேன் இனி என்று அகன்றான். பிரியேன் என அன்பை வெளிப்படுத்திய சொல்லுக்கு மாறான செயலை செய்தான். இப்படி கலந்து வைத்து பிரிவது அறிவுடையவன் செயலாகாது. பாவியாகிய என் ஆற்றாமையை பார்த்தால் என்னிடமிருத்தலை அல்லவா அறிவுடையவன் செய்ய வேண்டும். உன் ஆற்றாமையை காண வாய்ப்புண்டோ? இவன் என்னை அணைத்த கையை நெகிழ்த்தி வார்த்தை சொன்னான். அந்த நெகிழ்ச்சியை கூட தாங்க மாட்டாமல் உடலில் பசலை பரவியதை பார்த்திருப்பானே. இப்படி பசலை பரவுதலை கண்டால் பிரிந்து போகலாமா? பேதைக்கு பசலை பிறக்குமோ எனில் இவளுக்கு பிரிவு என்பதன் பொருள் தெரியாது இருக்கலாம். ஆனால் பிரிவு தன் செயலாகிய பசலையை பரவச் செய்தலை செய்யாதொழியாதே. இவளுக்கு என்ன என்று தெரியாது, ஆனால் பிரிவுக்கு தெரியும் அல்லவா? அதனால் பசலையை பரவ செய்து விடும். அதனால் அதனை இவளோ அவனோ தடுத்து மாற்ற முடியாது என்று அகன்றான். இனி பிரியேன் என்பதாலே இப்போது பிரிகிறேன் என்றான். பிரியேன் என்று சொன்னால் போதாதோ? இனி பிரியவும் வேண்டுமோ? சொல்லியது போதாதோ? அதனை செயல்படுத்த வேண்டுமோ? இந்த பிரிவு 2000 பிரிவு போல் இருக்கிறது. பிரியேன் என்று சொன்ன போதே இவன் பிரியக்கூடும் என்று நான் கருத இடம் கொடுத்து அப்போதே மனதால் பிரிந்து விட்டான். பின் உடம்பால் பிரிந்து போனது மிகையான செயல். சொல்லிய அளவிலேயே எனக்கு பிரிதல் துன்பத்தை உண்டாக்கிவிட்டான் நாயகன். போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. நறுமணத்தை சிறிது சிறிதாக செரிக்கச் செய்யும் திருத்தலம் ஆயிற்று புல்லாணி. 6 காலங்களும் இனி இளவேனிற் காலமாகவே இருக்கும் திருத்தலம். 6 காலங்களும் இளவேனிற் காலமாகவே குளிர்ச்சியாக நல்ல அனுபவிக்கத்தக்கதாக இருக்கக்கூடிய திருத்தலம் இது. பிரியேன் என்று சொல்லி அகன்றவன் இருக்கும் இடத்துக்கு நாம் போனால் தான் இன்பம் செரிக்கும்படி அவன் நம்மோடு கூடி பின் நம்மை பிரியாது இருக்கும்படி எப்பொழுதும் இளவேனிற் காலமாகவே இருக்கும் திருத்தலம் திருப்புல்லாணி என்று அந்த திருப்புல்லாணி தலத்தின் பெருமையை சொல்லி அங்கே செல்வோம் வா என்று நெஞ்சினை அழைப்பதாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். ஏது செய்தால் மறக்கேன், என்னால் மறக்கவே முடியவில்லையே, மனமே தொழுதும் எழு, வா செல்லலாம் என்று அந்த மனதை அழைக்கக்கூடிய பாசுரம் அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வைக்கலாம். ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு, தாது மல்கு தடம் சூழ் பொழிவர் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நின்னை பிரியேனினி என்று அகன்றான் இடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே என்ற இந்த அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதிஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.